ஜெயலலிதா அம்மாவும் எம்ஜிஆர் க ஐயாவுடைய சமாதிக்கு அடுத்தது இந்த சமாதியில ஆள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. டெய்லி சாப்பாடு போடுறாங்க. அதுதான் ஒரு பெரிய புதுமையா இருக்கு. கேப்டன் கேப்டன் தான். கேப்டனுக்கு அடுத்து எந்த கேப்டனும் வர முடியாது. அவருக்கு அந்த பேர் பொருத்தமான கேப்டன் கேப்டன் தான். அப்படியே ஒரு ஐம்பது நூறு பேர் வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய கண்டிப்பா மரியாதையா கண்டிப்பா நான் செய்ய வைப்பேங்க.
நாங்கெல்லாம் இருக்கோம், விட்டுடுவோமா? நாங்க எல்லாரும் நடிகர் சங்கத்துல இருக்கோமே, விட்டுற முடியுமா? அவர் பேர் வச்சுதான் ஆகணும்.
விக்ரம், நானு, அப்புறமா அருண் பாண்டியன் சாரு, அப்புறம் முரளி சாரு, எல்லாம் நிறைய பேர் இருந்தோம் நாங்க. அவர் கண்ணு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் கண்ணு, அவர் ஒரு பார்வை பார்த்தா அந்த புருவமும். ஏன்னா அந்த நடிகர் சங்கத்துல வெளியே வந்த பிறகு அவங்க ஒரு சின்ன டீ கடை இருக்கும். நாங்கெல்லாம் ஒரு கேங்கா போய் டீ சாப்பிடுவோம். எல்லாம் அங்கேருந்து பார்ப்பாரு. அவருடைய சிஸ்டரா நடிக்கிறதுக்கு எனக்கு அந்த வாய்ப்பு வந்தது. பார்த்தோன்னே எனக்கு ஒன்றும் புரியல, இவ்வளோ ஜனங்க வந்துட்டே இருக்கிறாங்க.
விஷால் சொன்னிச்சு, இல்லம்மா எல்லாரும் அவங்கவுங்க தனித்தனியா ஷூட்டிங் போயிட்டாங்க, வர முடியல, அதனால வந்த வந்து வந்து எல்லாருமே போயிட்டு ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு வந்துடுறோம்.
அப்படியே ஒரு ஐம்பது நூறு பேர் வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய கண்டிப்பா மரியாதையா கண்டிப்பா நான் செய்ய வைப்பேங்க. என் பேர் வந்தனா. சில பேருக்கு தமிழ் பொண்ணு வந்தனான்னு தெரியும். நான் ஒரு பத்து படத்துல ஹீரோயினியா பண்ணியிருக்கேன். நடிகை சங்கத்துல நான் நுழையும் போது எங்கெல்லாம் ஒரு மெம்பர்ஷிப் ஒன்று வாங்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ அப்போ அவர் டைம்ல வந்து டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தான். எனக்கு வந்து டூ ஹண்ட்ரட் தான் அப்போ கொடுத்தாங்க. இப்போ அந்த மெம்பர்ஷிப் வந்தீங்கன்னா மூணு லட்சம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம்னு சொல்றாங்க. எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். எஸ் இருந்தது அது. அப்புறம் ராதாரவி சார் கூட அப்போ இருந்தார், அந்த டைம்ல இருந்தார். அப்போ நாங்கெல்லாம் ஒரு நல்ல டீம் இருந்தோம் நாங்கள். பெரிய டீம் தான். விக்ரம், நான், அப்புறமா அருண் பாண்டியன் சாரு, அப்புறம் முரளி சாரு, எல்லாம் நிறைய பேர் இருந்தோம் நாங்கள். ஸோ எனக்கு வந்து மலேசியாவில் வந்து இறந்தோடனே கேட்டோடனே நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். நான் ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடல நான். ஸோ ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அவர் கண்ணு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவர் கண்ணு, அவர் ஒரு பார்வை பார்த்தா அந்த புருவமும் எங்களுக்கு, என்னுடைய பெரியம்மா வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஹேர் ஸ்டைலும் கண்ணு ரொம்ப பிடிக்கும். அவர் ரொம்ப சொல்லுவாங்க. அவர் வந்து இந்த வீல் சேர்ல கூட்டிட்டு அந்த ஃபாரினுக்குலாம் அவங்க ஒய்ஃபும் அவங்க சன்லாம் கூட்டிட்டு போகும்போது ஒரு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்து, எப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு. ஸோ திடீர்னு வந்து அவர் இறந்தவுடனே சொன்னோடனே மலேசியாலேருந்து அன்றைக்கே நான் புறப்பட்டு டூ டேஸ்க்கு முன்னாடி வந்துட்டேன். வந்துட்டு அப்புறமா ஒரு மாதிரியே இருந்தேன். ஒரு ஒன் வீக் மேலே எங்கேயும் போகல. அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இங்கெல்லாம் வந்துட்டு எல்லாம் பார்த்துட்டு போயிருக்காங்க. இப்போ என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு இவங்க, நான் வரணும் வரணும் ரொம்ப ஆசைப்பட்டேன். வாங்க என் கூட வாங்க அவரை பார்க்கணும் அப்படின்னு. என்னுடைய பர்ஸில் ஒரு கார்டு வச்சிருக்கிறேன், அவர் கொடுத்து அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எடுத்துட்டு அவருடைய இது நீங்கள் கொடுத்தது இது அப்படின்னு. அது எனக்கு ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல. என்னங்க அவர் மெம்பர்ஷிப் அந்த நடிகைங்களுக்கு வந்து ஆர்டிஸ்ட்களோட கார்டு, அது என்னுடைய பேக்ல இதை செக் பண்ணுறேன் இருக்கான்னு பார்க்குறேன் நான். ஸோ எப்பவுமே வச்சிருப்பேன் நான். இப்போ அந்த மெம்பர்ஷிப் ஆனால் த்ரீ லேக்ஸ் டூ லேக்ஸ்ன்றாங்க. அப்போ நாங்கள் அவர்கிட்ட வாங்கும்போது டூ ஃபிஃப்டி தான் எங்களுக்கு. அது எங்க அதுவே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இப்பெல்லாம் இப்பெல்லாம் என்னமோ கண்டிஷன்லாம் போடுறாங்க. அப்பெல்லாம் ஒரு கண்டிஷன், ஜஸ்ட் நாங்கள் கிளாஸ் முடிச்சுட்டு வெளியே வந்தாலே எங்களை வெளியே உள்ள போங்க, முடிஞ்சத கிளாஸ், அவங்க கிளம்புங்க, கார் எடுத்துட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்னு ஒரு அதட்டு போடுவார். அதுலயே எல்லாம் பயந்துட்டு வந்துருவோம். ஏன்னா அந்த நடிகர் சங்கத்துல வெளியே வந்த பிறகு அவங்க ஒரு சின்ன டீ கடை இருக்கும். நாங்கெல்லாம் ஒரு கேங்கா போய் டீ சாப்பிடுவோம். எல்லாம் அங்கிருந்து பாப்பாரு. அப்புறம் ராதாரவி சார் அங்க வந்து எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்க, என்ன இங்க நிக்கிறீங்க, முடிந்தா கிளம்புனா அப்பயும் பயங்கரமா ஸ்ட்ரிக்டா இருந்தது அந்த இடம்லாம். ஆஹ் இப்ப திரும்ப நடிகர் சங்கம் பழையபடி வரணும். அவர் பேர் கண்டிப்பா வைக்கணும். அவர் தான் மெயின். அவர் இல்லாம யாரும் இல்லை. எனக்கு ரொம்ப எனக்கு என்ன பேசணும்னு தெரியல இந்த இடத்துல வந்து.
கேப்டன் கூட இணைந்து எதை படம் கேப்டன் கூட இணைந்து எதை படம்
என்னங்க, எனக்கு வாய்ப்பு வந்ததுங்க. அப்போ வந்து எனக்கு மேரேஜ் டைம் இருந்தது எனக்கு. அதெல்லாம் எனக்கு ஃபாரின்ல மலேசியால கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவருடைய சிஸ்டரா நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு வந்தது.
என்ன படம்?
அது நல்லா படங்க, அது நல்லா செல் பொன் செல்வன்னு ஒரு வந்தோம் எனக்கு. நான் பொன்மசம் மூணு ஹீரோனியில் ஒன்று வரும். அதில் வந்து எனக்கு கேட்டாங்க என்ன. ஸோ அப்போ அந்த டைம்ல தான் எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதால நான் மலேசியாவுக்கு போயிட்டேன் நான். ஸோ கண்டிப்பாக என்னோட டாட்டர்ஸ்லாம் வந்து இங்கே பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. லீவில் கிடைச்சா கண்டிப்பாக இங்கே கூப்பிட்டு வருவேன். தமிழ் பொண்ணுங்க, தமிழ் பொண்ணு பண்ணியிருக்கேன் நான். நான் தான் ஹீரோயின். ராதிகா மேடம் தான் எனக்கு சிஸ்டர் பண்ணாங்க. அவங்க இல்லைன்னா நான் அந்த படத்தில் வந்திருக்க முடியாது. ஏன்னா அவங்க தான் என்னை புஷ் பண்ணிட்டு இந்த படத்தில் போட்டாங்க. ஸோ சைடு ப்ரொஃபைல் அவங்கள மாதிரியே இருப்பேன். எனக்கு வந்து டான்ஸ் கிளாஸ்ல ஜூனியர் ராதிகான்னு கூப்பிடுவாங்க என்ன. ஸோ என்னை வந்து அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த படத்துல ஹீரோனியாக பண்ணியிருக்கேன். உரிமை ஊஞ்சல் படத்தில் விசு சார் படத்தில் பண்ணியிருக்கேன். நமக்கு ஒன்று வச்சிருக்கேன், மம்முட்டி சார் கூட பண்ணியிருக்கேன் நான். அப்புறம் வந்து மலையாளம் பண்ணியிருக்கேன், தெலுங்கெல்லாம் பண்ணியிருக்கேன் நான். ஸோ எல்லாம் ஒரு ஹீரோனியாக ஒரு அஞ்சு ஆறு படம் பண்ணும்போது மேரேஜ் வீட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் மேரேஜ் பண்ணி நான் ஃபாரின் போயிட்டேன். எனக்கு டூ டாட்டர்ஸு. ஸோ எல்லாம் வந்து அங்கே டாக்டர்ஸாக இருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு கெமிக்கல் பிஸ்னஸ் மேன். எல்லாருக்கும் நான் லீவுக்கு வந்திருக்கேன். வந்து டூ டேஸ் தான் ஆகுது. வந்து எங்களோட ரிலேட்டிவ் கூட்டிக்கிட்டு அவங்கள வந்து எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் அவங்க. ஸோ அவங்க வந்து நீங்கள் வரணும், ஏன்னா அவர் நாற்பது வருஷமா அவர் கூட ஒர்க் பண்ணவர். ஸோ எனக்கு ரொம்ப தெரியும். ஸோ அப்போ நல்லா ஃபேமிலி மாரி இருப்போம் நாங்கள். சரி அவங்கள கூட்டிகிட்டு நான் துணை கூட்டிகிட்டு வந்து வந்திருக்கேன். எனக்கு இதை பார்த்தோன்னே எனக்கு ஒன்றும் புரியல, இவ்வளோ ஜனங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க. எனக்கு அதான் சொன்னேன், அடுத்த ஜெயலலிதா அம்மாவும் எம்ஜிஆர் க ஐயாவுடைய சமாதிக்கு அடுத்தது இந்த சமாதியில ஆள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனா இங்க என்ன ஒரு புதுமைன்னா டெய்லி சாப்பாடு போடுறாங்க. அதுதான் ஒரு பெரிய புதுமையா இருக்கு. God is great. கடவுள் ஒரு அவர் கடவுள் தான் இப்போ எல்லாமே. இப்போ அவருடைய ஸ்டாச்சு வச்சு கும்பிடுற நிலைமைக்கு வந்துட்டாங்க. கடவுள் இருக்கிறார், இல்லைன்னு சொல்லவே கூடாது. இப்ப இருக்க இந்த நிலைமைக்கு வந்து சாப்பாடு போடுறது வந்து பெரிய விஷயம். ஸோ இங்க வரவங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் பார்க்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
நீங்க இருந்தப்ப நடிகர் சங்கம் இருந்ததுக்கும் இப்ப இருக்க நடிகர் சங்கம் இருக்கிறதுக்கும்
வேற லெவலுங்க அந்த நடிகர் சங்கம் வந்து. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ஸ்ட்ரிக்ட்னா நாங்க வெளியே நிக்க கூடாது. வெளியே நின்னாலும் அவ்வளவுதான். அங்கிருந்து கேமரா வந்து அந்த வாட்ச்மேன் சொன்னா, சார் உங்களை அங்கிருந்து மேல பாக்குறாரு, கேப்டன் உங்களை வந்து பாக்குறாருன்னா, நாங்கெல்லாம் வெளியே வந்தோன்னே கொஞ்சம் அரட்டை அடிச்சிட்டு இருப்போம். கொஞ்சம் அரட்டை அடிச்சிட்டு இருப்போம். ஸோ எல்லாம் திட்டுவாங்க எங்களை, என்ன வெளியே நிக்கிறீங்க, போங்க, கிளாஸ் முடிஞ்சதெல்லாம் கார் வந்துடுச்சா, வண்டி வந்ததா, எல்லாம் கிளம்பி போங்க, க்ளோஸ் பண்ணு, கேட்டை க்ளோஸ் பண்ணுங்க. அதெல்லாம் வேற லெவல்ல இருந்தது. இப்போ வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல, என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த நடிகை பழைய நடிகர் சங்கம் மாரி இல்லை இப்போ.
கேப்டன் இருந்தப்பயே மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, கேப்டனுக்கு நடிகர் சங்கம் உரிய மரியாதை தரலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு பரவலா.
நடிகர் சங்கம் என்ன சொன்னீங்க?
நடிகர் சங்கம் கேப்டனுக்கு உரிய மரியாதை தரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு.
தரலீங்களா? ஆ
ஏன்னா அவர் கேப்டனோட இது நடிகர் சங்க தலைவராக இருந்திருக்காரு, நிறைய பிரச்சனை தீர்த்து வச்சிருக்காரு, கடனை கட்டி மிச்சம் வச்சிருந்திருக்காரு.
ஆ ஆ
அப்படி இந்த நடிகர் சங்கத்தை வந்து மீட்டெடுத்து அவருக்கு வந்து நடிகர் சங்கம் வந்து முறையான ஒரு முறையில வந்து அவருக்கு மரியாதை செய்யல, மரியாதை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு. எப்படி நீ பாக்குறீங்க?
அப்படிலாம் இருக்காதுங்க. அவர் வந்து ஒரு சிங்கம் தான் சொல்லணும். அவருக்கெல்லாம் மரியாதைலாம் யாரும் அப்படி சொல்றது தப்பு. எல்லாருக்கும் இல்ல இல்ல நீங்க சொல்றது எனக்கு புரியுது, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிது. பட் இருந்தாலும் அவருக்கு மரியாதை எல்லாம் மனசுல இருக்குங்க. அவர் வந்து நீங்க இவங்க சொன்ன மாதிரி, அக்கா சொன்ன மாதிரி அவங்க என்ன சொன்னாங்க, இது மாதிரி அவர் இருந்த பேருக்கு தெரியல, இறந்த பேருக்கு தான் இவ்வளவு நடக்குது அப்படின்றாங்க. அவர் இப்ப நல்லா நிறைய பேர் புரிஞ்சு வச்சிருக்காங்க இப்போ.
இல்லை மேடம், இப்போ வந்து நடிகர் சங்கம்னா ஒட்டுமொத்தமா அந்த உறுப்பினர்கள் எல்லாம் வந்திருக்கணும். ஒரு பத்து பாஞ்சு பேர் வந்து உரிய மலமலை வச்சு அவங்க வந்து இது பண்ணியிருக்கணும். பட் அந்த மாதிரி யாரும் வராம ஒவ்வொரு நடிகரா வந்து வந்து அவங்க பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க.
கண்டிப்பா அந்த வாய்ப்பு இப்ப நீங்க சொன்னீங்கன்னா நம்மலாம் ஒரு நாங்கெல்லாம் சேர்ந்து நடிகர் சங்கத்துல போயிட்டு நாங்கெல்லாம் வந்து நைன்டீன்ல ஒர்க் பண்ணாங்க ஆளு. ஸோ நாங்க வந்து பேசி ஏன் எப்படியுமே சொல்றாங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க, ஏன் இப்படி இருக்கிறீங்க, சரி எல்லாரும் சேர்ந்து இது மாதிரி பண்ணுவோம், அவரை போய் சமாதியில போய் பார்த்துட்டு வருவோம், அவரை அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கண்டிப்பா கொடுத்தாகணும். இப்ப நீங்க சொன்னது எனக்கு இது தெரியாது, இந்த விஷயம் எனக்கு தெரியாது. ஸோ நம்மளாம் கன்சல்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு குரூப் இருக்குது. ஏ, நாங்க ஒரு ஆர்டிஸ்ட்னு ஒரு குரூப் நாங்க இருக்கிறோம். எவ்ரி மந்த் எவ்ரி இயர் நாங்க மீட் பண்றோம். இதை பத்தி நாங்க நைன்டிஸ் நாங்கெல்லாம் வந்து தொண்ணூறு சம்மந்தப்பட்ட ஆளுங்க, நாங்கெல்லாம் வந்து பேசுறோம். பேசிட்டு இதே மாதிரி சொல்றாங்க, நம்ம ஏன் இது பண்ணக்கூடாதுன்னு. அதே மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் கண்டிப்பா எல்லாரையும் ரிக்வெஸ்ட் பண்ணி கண்டிப்பா இங்க நாங்க கூப்பிட்டு வருவோங்க.
ஏன்னா அது கேள்வி எழுப்பப்பட்டு என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் வெளிநாட்டுல வந்து ஷூட்டிங்ல இருந்தாங்க, அதனால வர முடியலன்னு சொல்லிட்டு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு.
ம் ம்
அப்பயும் ஒரு ஒரு நடிகரா வந்து பார்த்துருக்காங்க. சில பேர்லாம் இருபது நாள் முப்பது நாள் கழிச்சு வந்து பார்த்த நடிகர்கள்லாம் இருக்காங்க.
சரிங்க.
அது பார்க்கும்போது கேப்டன் அவ்வளோ நல்லது பண்ணியும் அவருக்கு இந்த மாதிரி வந்து நடிகர் வந்து சரியான முறையில் சொல்லிட்டு மக்கள் மத்தியிலும் சரி ரசிகர்கள் மத்தியிலும் சரி ஒரு ஒரு அவநம்பிக்கை, ஒரு ஒரு மன வருத்தம் இருந்துருக்கு.
இல்ல எனக்கு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல நான் இன்னைக்கே போட்டுட்டு இதே மாதிரி அவங்க எனக்கு பேட்டி மாதிரி கேட்டாங்க, இந்த கேள்விக்கு நம்ம என்ன ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு கேக்குறேன். கேட்டு இது உடனே நீங்க சொல்றதுக்கு இப்ப ஒரு ஒரு பேரா வெளியூர்ல இருந்து வர்றது சொல்றா, மொத்தப்படி ஒரு ஐம்பது நூறு பேர் வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய கண்டிப்பா மரியாதையா கண்டிப்பா நான் செய்ய வைப்பேங்க. இது ப்ராமிஸ். நீங்க சொன்ன எனக்கு இப்ப ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது. நீங்க சொன்னீங்க வெளியூர்ல இருக்காங்க, ஒரு நாள் வராங்க, ரெண்டு நாள் வராங்க, அதெல்லாம் வேண்டாம். நீங்க என் குரூப்ல போட்டு இது மாதிரி எனக்கு கேட்ட கேள்விக்கு நான் உங்களுக்கு பதில் கொடுக்கணும். அதெல்லாம் நம்மளாம் ஒன்னா சேர்ந்துட்டு நூறு பேரோ ஐம்பது பேரோ வெளியூர்ல இருக்கவங்க வெளியூர்ல இருந்துட்டு போகணும். நம்ம சிட்டில யார் இருக்கா, சென்னையில யார் இருக்கா, அவங்களாம் வந்து இவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கண்டிப்பா நான் ஏற்பாடு கண்டிப்பா பண்றேங்க.
ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நினைவேந்தல் வச்சாங்க.
ஆமாங்க.
அதுல நடிகர்கள் பெருமையான, அதுலயும் சில நடிகர்கள் நிறைய பேர் வரல, அதுக்கும் ஷூட்டிங் காரணமா சொன்னாங்க.
ம் ம்
காமராஜ் நகரத்தை வச்சு அதுல வந்து நடிகர் சங்கம் வந்து முறையா எல்லாம் நடிகர் அது வச்சாங்க. பட் என்னன்னா உடனே ஏன் வரல அப்படிங்கிறது அந்த கேள்வி.
நான் கண்டிப்பா முயற்சி எடுக்கிறேங்க. நான் கண்டிப்பா முயற்சி எங்க குரூப்ல எல்லாம் போட்டுட்டு இதுக்கு ம் ஏன்னா அவரு வந்து ஆக்சுவலா வந்து நடிகர் சங்கத்துல வந்து அவருக்கு வந்து இப்ப நீங்க சொல்லிதான் தெரியுது அவருக்கு சரியான மரியாதை கொடுக்கலன்றீங்க. கண்டிப்பா அவருக்கு மரியாதை கண்டிப்பா கொடுப்பாங்க. எந்த ஆர்டிஸ்டும் மரியாதை கொடுக்காத இருக்கவே மாட்டாங்க. மனசுல இருக்கும், வர முடியாத சூழ்நிலை இருப்பாங்க தவிர அவர் மரியாதை கொடுப்பாங்க. நீங்க சொன்னதை நான் குரூப்ல போட்டு எல்லாரையும் நான் வர வச்சு
உலகத்துல எங்க இருந்தாலும் ரெண்டே நாள்லயே ஃப்ளைட் பிடிச்சி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா டெஃபினட்டா டெஃபினட்டா ம்
வரணும்னு நினைச்சு வந்துடலாம். பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு வர அளவுக்கு இருக்கும். ஏன்னா இப்போ டைரக்டர் இருக்காருன்னு சரி, இந்த மாதிரி கேப்டன் இருந்தா சொன்னா கண்டிப்பா விடாம இருப்பாங்க.
கண்ணு
மனசு இருந்தா இருப்பாங்க. ஒரு ரெண்டு நாள் ஒரு வாரம் ஒரு வாரம் லீவ் பிரச்சனையே கிடையாது.
ம்
பட் அதையும் தாண்டி அவங்க இன்னும் ஷூட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அது நமக்கு வந்து அது ஏற்க முடியாத ஒரு பதிலா இல்லை இல்லையா?
நான் கண்டிப்பா ஒரு பிரஸ் மீட் போட்டு நான் அதை பத்தி பேசுறேங்க. கண்டிப்பா பேட்டி இந்த பேட்டிக்குன்னு இந்த சிஸ்டம் அவங்க மெம்பர் தான், அவங்களும் பேசுவாங்க.
இல்ல இல்ல நான் நான் பேசுறேன். நானும் நடிகர் சங்க மெம்பர் தான். இருங்க, நான் விஷால் கிட்ட பேசினேன். என்னப்பா ம- ம- என்னப்பா எல்லாரும் என்னப்பா எல்லாரும் போயிட்டு ஒன்னா போய் பார்க்காம இப்படி ஒவ்வொருத்தரா போறீங்கன்னா, அதுக்கு விஷால் சொன்னுச்சு, இல்லம்மா எல்லாரும் அவங்கவுங்க தனித்தனியா ஷூட்டிங் போயிட்டாங்க, வர முடியல, அதனால வந்த வந்து வந்து எல்லாருமே போயிட்டு ஒவ்வொருத்தரா பார்த்துட்டு வந்துடுறோம் அப்படின்னு தான் சொன்னா போல. அப்படி இருக்கும் போது நம்மள ஏன் மொத்தமா வரலன்னு நம்ம கேட்க முடியல அந்த இடத்துல. இப்ப மொத்தமா வர முடியல எனக்கு, இந்த மாதிரி நாங்க வர்றோம், வந்தோடனே கேள்விப்பட்டோம்னா அவங்கவுங்க வந்து மரியாதை பண்ணிட்டு வந்தோம், அவருக்கு போகாம இருக்க முடியுமா, அவங்க எங்கள எங்களுக்கெல்லாம் குருவாச்சு அவரு அப்படின்னா போல. அப்ப நம்ம போய் அ- என்ன பேச முடியும்? ஒண்ணும் பேச முடியல. அன்னைக்கு நடிகர் சங்கத்துல அஹ், இவங்களுக்கு இது வச்சப்போ நாங்க பேசுனது இது விஷால் கிட்ட. அப்பதான் சொன்னா போல, நாங்க போ ஒவ்வொருத்தரா போய் பார்த்துட்டு வந்துட்டோமா வந்த உடனே, இதுக்குன்னே நான் கேன்சல் பண்ணிட்டே வந்தேன் ஷூட் அப்படின்னு சொன்னா போல. ஆனா அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் அவங்க பேரு வைக்கிறத பத்திலாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் நடந்துடும்னு நினைக்கிறேன் நானு. ஏன்னா நாங்கெல்லாம் இருக்கோம், விட்டுடுவோமா? நாங்க எல்லாரும் நடிகர் சங்கத்துல இருக்கோமே, விட்டுற முடியுமா? அவர் பேர் வச்சுதான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ கடன்ல இருந்த நடிகர் சங்கத்தை அப்படி இது மலேசியா சிங்கப்பூர் போய் எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி அந்த அளவுக்கு கடனை அடைச்சிருக்கும் போது அது எப்படி விட்டுருவோம் நாங்கெல்லாம்? அவரை விட முடியுமா?
பெரிய விஷயங்க அது. இது மாதிரி கின்னஸ் புக் தான் எவ்வளோ என்ன பண்றாங்க. அவர் வந்து வேற லெவல், எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. அவர் அவரு தான், அவரை மிஞ்சிக்க யாரும் கிடையாது. கேப்டன் கேப்டன் தான். கேப்டனுக்கு அடுத்து எந்த கேப்டனும் வர முடியாது. அவருக்கு அந்த பேர் பொருத்தமான கேப்டன் கேப்டன் தான்.